ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு தொப்புள் ஏற்படும் வலி, தொப்புளில் ஏற்படும் மாற்றங்கள், ப்ரெக்னன்சி டைமில் நமக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றப்போ இது நார்மலாக இல்லையா, இல்லை குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு நம்ம பயந்துருவோம் இல்லையா? அந்த வகையில் தொப்புள் என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்தால் நார்மல் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் தொப்புளோட அந்த இதுவை வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமான்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்றப்போ நம்ம உடம்புல ஒரு ஒரு மாதத்திற்கும் ஒரு ஒரு அறிகுறிகள் இருக்கணும். அந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நார்மலாக க்ரோத் ஆகுறாங்கன்றதை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸுமே இல்லைன்றப்போ அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஏன்னா நம்ம உடம்புல வந்து குழந்தை உருவாகிறப்போ நம்ம உடம்பு ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து உட்காரப்போ ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஸோ இந்த வாமிட்டு, குமட்டல் அது மாதிரி தொடங்கிவிடும். அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு குழந்தைக்கு வளரும் போது குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் உள்ள செஞ்சு கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து கால் வீக்கம், கை வீக்கம், முக வீக்கம், அப்புறம் தலை சுத்துறது, மூச்சு வாங்குறது, மாதிரி நார்மல் சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அந்த வகையில் தொப்புளில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அது என்னன்றது ஒன் பை ஒன்னாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு தொப்புள் எதனால் வலிக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ கருப்பையை போய் குழந்தை அழுத்துறாங்க இல்லையா? ஸோ கருப்பையை போய் குழந்தை அழுத்தும் போது நம்மளுக்கு தொப்புள் வலி வந்து ஏற்படுது. எதனால் கருப்பையை அழுத்தும் பொழுது தொப்புள் வலி ஏற்படுதுன்றப்போ, குழந்தையோட ஒரு பகுதி ஒன்று வந்து தொப்புளோட ஜாயிண்ட் ஆயிருக்கும், இன்னொரு கொடி வந்து பிளசண்டாவோட ஜாயிண்டாக இருக்கும். ஸோ ஒரு கொடி வந்து நம்முடைய தொப்புளோட ஜாயிண்டாக இருக்கிறப்போ குழந்தை உள்ள ஏதாச்சும் துடி துடிப்பாக ஏதாச்சும் உள்ள பண்ணுறாங்க அப்படின்றப்போ அப்போ நம்மளுக்கு அந்த பெயின் வந்து ஏற்படும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம உடம்பு நல்லா டைட்டாக இருந்திருக்கும் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி. இப்போ குழந்தை வந்து வளர்றதால உடம்பு ரொம்ப லூஸாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சருமம் நல்லா நீட்சி அப்படின்றப்ப நல்லா பெருசாக லூஸாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ நம்ம உடம்பு ரொம்ப லூஸ் ஆகுறப்போ அந்த தொப்பை கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். அதனால வந்து அந்த ஸ்கின் எல்லாம் ரொம்ப புலபுலன்னு ஆகிடும். உடம்பு எங்கே தொட்டு பார்த்தாலும் கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி ஆகுறப்ப நம்மளுக்கு வந்து வயிற்றுலேயும் அந்த மாதிரி ஆகும். அதனால நம்மளுக்கு தொப்புள் வலி வந்து ஏற்படும். மூணாவது, நம்ம வயிறு ரொம்ப குட்டியாக இருக்கும் ஃபர்ஸ்ட் 3 மந்த், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகும். ஸோ வயிறு பெருசாக பெருசாக எங்கே அந்த ஸ்பேஸ் கிடைக்குது, நம்ம தொப்புள்ள ஒரு சுருள் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சுருள் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இந்த மாதிரி பெயின் வந்து தொப்புள்ள அதிகமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், தொப்புள் வந்து வலி வந்து நார்மலா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நார்மல் தான், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ, இது மாதிரி தொப்புளில் வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்துது, இல்லை தொப்புளில் வந்து லைட்டாக வலிக்குது. இப்போ தேர்ட் ட்ரைமஸ்டர்லாம் கருப்பை வந்து ப்ரெக்னென்ட்டோட கர்ப்பிணி பெண்ணோட பிறப்புறுப்பு பகுதியிலிருந்து விலா எலும்பு வரை நல்லா நீடிக்கும். ஸோ குழந்தை க்ரோத் ஆக க்ரோத் ஆக க்ரோத் ஆக தொப்புள் பகுதியில் அழுத்தம் ஏற்பட்டு காலப்போக்கில் அந்த தொப்புள் வலியே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு தொப்புள் அரிப்பு கூட எடுத்துகிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் சொரிஞ்சிட்டே இருக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் தோணிட்டே இருக்கும். தொப்புள் அரிப்பு, தொப்புள் வலி இதெல்லாம் நார்மல் தான், பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. சரி, எப்போ வந்து தொப்புள் வலி கொஞ்சம் இதுவானா கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த தொப்புள் ஏதாச்சும் தண்ணி வடியுது, தொப்புளில் வந்து ஏதாச்சும் புண்ணு மாதிரி வருது, தொப்புள் ஏதாச்சும் கொப்புளை மாதிரி வருதுன்றப்போ அந்த டைம் நீங்கள் வந்து ரொம்ப பெயின் இருக்குது, தொப்புள்ள தாங்க முடியாத அளவு பெயின் அதிக அளவு இருக்குது அப்படின்றப்போ அந்த டைம் தான் நீங்கள் கொஞ்சம் டாக்டர் போய் பார்க்கணும், கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ தூங்கும்போது ஒரு கழிச்சு படுக்கணும், வயிற்றை கொஞ்சம் உயர்த்தி தான் படுக்கணும். மல்லாந்து படுத்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மல்லாந்து படுக்கும்போது வயிறு அழுத்தும் போது கூட நம்மளுக்கு தொப்புள் வலி வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ட்ரெஸ் எதனா போடுறீங்கன்றப்போ கொஞ்சம் டைட்டான ட்ரெஸ் போடுறீங்க, இல்லை டிக்கி வச்ச ட்ரெஸ் மாதிரி போடுறீங்க அப்படின்றப்போ அது போய் தொப்புள்ள உராயும் பொழுது கூட உங்களுக்கு தொப்புள்ள வலி இந்த மாதிரி அலர்ஜிலாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால லூஸான ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ஏதாச்சும் இருக்குது அப்படின்றப்போ அதனால கூட தொப்புள்ள வந்து அரிப்பு அது மாதிரிலாம் ஏற்படலாம். சரி, இமீடியட்டாக எனக்கு தொப்புள்ள வலிலாம் இருக்குது அப்படின்றப்போ நான் என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தொப்புள்ள பெயின் இருக்குன்றப்போ ஒரு சின்ன கிளாத் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் வீட்டில் ஐஸ் கட்டி இருக்குன்றப்ப அதை வச்சு தொப்புள்ள லைட்டாக வந்து ஒத்தடம் கொடுத்தீங்கன்றப்போ அந்த பெயின் வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஒருவேளை உங்களுக்கு சூட்டு வலியாட கூட தொப்புள்ள வந்து பெயின் அதிகமாக இருக்குங்க. லைட்டாக வந்து விளக்கெண்ணெய் வச்சு தொப்புளை சுற்றி ரவுண்டாக வச்சிங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த சூட்டு வலியால் வர அந்த வயிற்று வலியெல்லாம் சரியாக போயிடும், தொப்புள் வலியெல்லாம் சரியாக போயிடும். இல்லை நீங்கள் விளக்கெண்ணெய் வைக்கலனா கூட நீங்கள் வெறும் தேங்காய் எண்ணெய் கூட வச்சுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. சரி, இந்த பிறப்பு தொப்புள் வலி அதிகமாக இருக்குது, இதை கூடவே எனக்கு பிறப்புறுப்பு பகுதியிலேருந்து ரத்தப்போக்கு வருது, ஒரு மாதிரி ஃபீவராக இருக்குது, அடி வயிறு பயங்கரமாக வலிக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து டாக்டர் கிட்ட போகணும். மற்றபடி வந்து நார்மலாக எல்லாருக்குமே வலிக்கும், அதை ரொம்ப பெருசாக கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் கூட கிடையாது. சரிங்களா? இப்போ தொப்புள் ஏற்படும் மாற்றங்கள் அப்படின்றத சொன்னேன். ஃபர்ஸ்ட் 3 மந்த்தில் தொப்புள் நார்மலாக இருக்கும். 4th month வரைக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாது. நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு 6th month வரையும் கூட எந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. நீங்கள் கொஞ்சம் வெயிட்டாக அப்படி இருக்கிறீங்கப்போ கொஞ்சம் க்ரோத்தாக குழந்தை தொப்புள் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா பெருசாக தெரிய ஆரம்பிக்கும், நல்லா பூ மாதிரி மலரும். அதாவது குட்டி சுருளாக இருக்க தொப்புல வந்து நல்லா பெருசாகி பெருசாகி பெருசாக அந்த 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 தொப்புளோட பகுதி வந்து நல்லா பெருசாக ஓட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. 9th மந்த்தில் டெலிவரி ஆகிற டைமில் நல்லா கிளியராக தெரியும். சரி, தொப்புளை வச்சு ஆண் குழந்தைய பெண் குழந்தைய சொல்ல முடியுமான்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷனுங்க. நான் நிறைய பேர்கிட்ட கலெக்ட் பண்ண விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்பொழுதே ஒரு கர்ப்பிணி பெண்ணை வச்சு அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்றது ஓரளவு கெஸ் பண்ணிடலாம். நம்மளால் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் அம்மாச்சி இருக்காங்க, அப்பா அதாவது அம்மா இருக்காங்க, ஆல்ரெடி டெலிவரி ஆனவங்களா இருக்காங்க, பாட்டிங்களா இருக்காங்கன்றப்போ அவங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க. அந்த வகையில் தொப்புளை பார்த்து எனக்கு சொன்ன விஷயங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இது நிறைய பேருக்கு கரெக்டாக இருக்குது, ஒரு சில பேருக்கு சேஞ்ச் கூட ஆகலாம். சரிங்களா? இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். அதாவது தொப்புள் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா குழியாக பள்ளமாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்குமாங்க. அதே சுருள் சுருளாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்குமா. அதே மாதிரி தொப்புள்ள நல்லா பள்ளமாக இருக்கு இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் முட்டை மாதிரி இருக்கும். அதாவது நல்ல தொப்புள் விரிவடைய விரிவடைய விரிவடையா தொப்புள் நல்லா முட்டை மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்றப்போ அதுவும் ஆண் குழந்தைக்கான ஒரு சிம்டம்ஸாக சொல்கிறாங்க. அதாவது குழி இருந்துச்சு அப்படின்றப்போ பெண் குழந்தை, சுருளோ முட்டையாவோ இருந்துச்சு அப்படின்றப்போ அது பெண் குழந்தை. இது நிறைய பேருக்கு என்னோட தனிப்பட்ட விருப்பம் என்னன்னா, என் ப்ரெக்னன்சி டைமில் எனக்கு அது இருந்துச்சு, என் அக்காக்கெல்லாம் பார்க்குறப்ப அப்படி இல்லை. ஸோ என்ன நிறைய பெண் குழந்தைகளை கவனிக்கிறப்ப அவங்களுக்கு வேறு மாதிரி இருந்துச்சு, எனக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் இதை ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. ஒருவேளை உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, உங்களுக்கு தொப்புள் எப்படி இருந்துச்சு கீழே சொல்லுங்கள். ஜஸ்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் கொழு கொழுன்னு க்யூட்டாக அழகான ஒரு குழந்தை பிறக்க போகிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும். Okay friends, thank you so much. Bye.